Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது பார்த்திங்களா பிரண்டை எடுத்து வச்சுருக்கேன். பிரண்டை நம்ம குழம்பு தான் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்களா பிரண்டையை இந்த மாதிரி நாலு கார்னர்லேயும் இந்த மாதிரி ரொம்ப இது பிஞ்சு தான், அதனால் இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி கணு கணுவாக இருக்கும். அதில் பாருங்கள் எவ்வளோ நீட் வேர் வந்திருக்கு பார்த்தீங்களா. இதை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம அப்படியே மண்ணில் சொருக்கி வச்சுட்டோம்னா அழகாக பிரண்டை செடி வளர்ந்துரும். அதனால ஒரு டிப்ஸாக உங்களுக்கு இதை சொல்கிறேன். இப்போ நம்ம பிரண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஒரு நான் இன்றைக்கி வந்து ஒரு வேளைக்கு தான் குழம்பு பண்ண போகிறேன். ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து ஒன்றரை டம்ளர் தண்ணி குத்தி கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு நம்ம வறுத்து அரைச்சி ஒன்று போட போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நாலு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன், இந்த பாருங்கள் இந்த ஸ்பூனால் நாலு ஸ்பூன் தனியா, ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு பிஞ்சு கட்டி பெருங்காயம், இதால் கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இப்போது நம்ம இதெல்லாம் வறுத்துட்டு அரைச்சிட்டு குழம்பு பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெயை விட்டு இந்த பிரண்டையை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி இந்த சாமானையும் வறுத்து ரெண்டுத்தையும் ஒன்றா அரைச்சி தான் இன்றைக்கி குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு தானுன்னு பார்த்தா மருந்து குழம்புக்கெலாம் தான்லாம் ஒன்றும் தேவைப்படாது. உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா வெங் சின்ன வெங்காயமும் பூண்டும் உரித்து அதில் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் போட போகிறதில்ல, வெறுமை தான் பண்ண போகிறேன். இதை அரைச்சி அப்படியே குழம்பு பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மஞ்சள் பொடி, கல் உப்பு, நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் பண்ணால் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட பேண்ட்ரி ஆயில் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதை வச்சு ஒரு குழம்பு பண்ணிடலாம். இப்போது ஒரு வானாவை அடுப்பில் போட்டுருக்கேன், அது சுட்டுன்ருக்கு. அதில் பிரண்டையை வதக்கிறதுக்கு எண்ணெய் குத்திக்கலாம். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் குத்திக்கலாம், நல்லெண்ணெய். இந்த பிரண்டையும் அந்த சாமானும் வதக்கிறதுக்கு. இப்போது இந்த பிரண்டையை நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு முழம் அளவுக்கு பிரண்டை எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நிறையா பண்ணணுன்னா நிறையா இன்னும் ஒரு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக பண்ணுறதுனால இதை மட்டும் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குழம்புக்கு வறுத்து அரைக்கிறத அதை வதக்க வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். பச்சை அப்படின்றதுனால எப்படி சொட சொடன்னு சத்தம் கேட்குறது பார்த்தீங்களா? இது வந்து கையெல்லாம் அரிக்கும்னு பயப்பட வேண்டாம். நல்லெண்ணெய் தடவிந்தா சரியாக போயிடும். பிஞ்சு பிரண்டையெல்லாம் அரிக்கவே அரிக்காது. நான் இப்போ கையால் தான் ஆஞ்சேன், ஒன்றுமே பண்ணலை எனக்கு. உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா நல்லெண்ணெய் தடவிக்கோங்க. பிரண்டையில் அவ்வளோ கால்சியம் இருக்குது. முட்டி வலி, பித்தம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. பிரண்டையோட வேல்யூ எல்லாருக்குமே தெரியும், சொல்லவே வேண்டாம். அதில் இல்லாத சத்துக்களே கிடையாது. அதனால நம்ம பிரண்டையில் தொகையல் பண்ணலாம், வத்த குழம்பு பண்ணலாம். இன்றைக்கி பிரண்டை குழம்பு பண்ண போகிறேன். அந்த மாதிரி பண்ணி நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுது, தெரியறதா உங்களுக்கு? இப்போது இதை நம்ம எடுத்து ஒரு இதில் பவுலில் வச்சுக்கலாம். வச்சுன்ட்டு அந்த பொருட்கள்லாம் போட்டு வறுத்து எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றாவே சேர்த்துடலாம். பெருங்காயம் ஒரு ரெண்டு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயமாக இருந்தால் குழம்பு கொதிக்கும் போது கூட போட்டுக்கலாம். இதை இப்போது எல்லாத்தையும் ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி இந்த குழம்பு பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நம்ம கலர் மாறுற அளவுக்கு கடலப்பருப்புலாம் செவக்கிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம ரெடி பண்ணிவிட்டு அடுப்பில் பத்து நிமிஷத்து வேலை தான், டக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும். நம்ம ரெடி பண்ணுறது தான். இப்போ இது நல்லா வறுபடட்டும், பார்க்கலாம். இது நல்லா இப்போ வறுபட்டுடுத்து நம்ம இப்போது இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆறின உடனே அரைச்சிட்டு இதுலேயே குழம்பு பண்ணிடலாம். நம்ம இதெல்லாம் வறுத்ததெல்லாம் பிரண்டை கூட எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டும், ஆறினோடனே அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே நான் வந்து அதே கடாயில் இப்போ குழம்பு நம்ம புளியை குத்தி கொதிக்க வச்சிடலாம். அதுக்கு நம்ம ஒரு குழுக்கரண்டி அளவுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் குத்திக்கலாம். நல்லெண்ணெய் தான் குத்தின்னு இருக்கேன். நல்லெண்ணெய் குத்தி அது காயட்டும். இப்போ குழம்புக்கு நம்ம திரம்பாரி கொட்டி புளி ஜலத்தில் கொதிச்சுட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே போய் அரைச்சின்னு வந்துடலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ இதில் ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாம், கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம். வெந்தயம் வந்து நம்ம வறுத்து அரைக்கிறோம், இருந்தாலும் நம்ம திறம்பாரும்போது ரெண்டு போட்டுருந்தா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் ரெண்டு போட்டுருக்கேன். இதுலேயே ரெண்டு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு ரெண்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா இது வறுபடட்டும். இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு இதுலேயே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக பண்ணதுனால கொஞ்சம் உப்பு தான் போடுறேன். போட்டுட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளியை குத்திக்கலாம். புளி குத்தும்போது ஒரே புகை அடிக்கிறது, அதனால் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை குத்தின்னு நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் புளியில் கரைச்சி குத்திக்கலாம். அதில் நம்ம வேணுங்கிற அளவுக்கு புளியை குத்தின்ட்டோம். நல்லா இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிறத அரைச்சின்னு வந்துடலாம். அது அப்படி கொதிக்கட்டும். சிம்மில் தான் வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துண்டு பிரண்டை, வறுத்து வச்ச மிளகா, தனியா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, த வெந்தயம் எல்லாத்தையும் அதில் போட்டுன்ட்டோம். இப்போ இதெல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நம்மளோட பிரண்டை குழம்புக்கு எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டு நம்ம குழம்புல குத்திண்டுடலாம்.
இப்போது நம்ம அரைச்சது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி எடுத்துட்டோம். இப்போது நம்ம இந்த குழம்புல குத்தி குழம்போட நல்லா இது சேர்ந்து கொதிக்கட்டும். குழம்பு முதல்ல கொதிச்சு இல்லை லாஸ்ட்டில் கொட்டுவோம்ல, அந்த மாதிரி இல்லாத இது எல்லாம் இப்போ ஒன்றா சேர்ந்து கொதிக்கட்டும். மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஜலம் ஊற்றி இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். நம்ம சேனலில் நிறைய மெடிசன் வேல்யூ உள்ள குழம்பெல்லாம் போட்டிருக்கோம். சுக்கு குழம்பு, மிளகு குழம்பு, கண்டத்திப்புளி ரசம், க ஓம குழம்பு எல்லாமே போட்டிருக்கோம். மிளகு குழம்பு, கருவேப்பிலை குழம்பு, பூண்டு குழம்பு எல்லாமே போட்டிருக்கோம். மறக்காமல் பாருங்கள். இப்போ நான் இதை ஸ்டவ்வை கொஞ்சம் பெருசில் வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் பார்க்கலாம். குழம்பு பார்த்திங்களா நல்லா கொதிச்சுட்டுருக்கு. நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக வரட்டும். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இது பாருங்கள், இவ்வளோ தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் நல்லா திக்காக வரட்டும், பார்க்கலாம்.
சரி, காஃபி கொடுத்து.
பார்த்தீங்களா நம்மளோட குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் இருக்கும் குழம்பு. இந்த அளவுக்கு எவ்வளோ கொதித்து கெட்டியாகிடுது பார்த்தீங்களா. சூப்பராக ரெடி ஆகிடுது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது பிரண்டை குழம்பு. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பார்த்தது இல்லைன்னா பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். நான் இப்போது பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போது இதை எடுத்து அப்படியே நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுது. நீங்களும் இந்த மாதிரி பிரண்டை குழம்பு பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.